Hello friends, welcome to my channel Papa books. இன்றைக்கி வீடியோவில் பூரியும் கிழங்கு மசாலாவும் தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா மாவு உருட்டி எடுத்துக்கணும். மாவில் முக்கி எடுத்தோன்னா ஒட்டாமல் வரும். சப்பாத்தி போடும்போது ஸ்டவ்வை ஹையில் வச்சு தான் சப்பாத்தி போடணும். போடும்போது மாற்றி மாற்றி போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டோன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் பஃபியாகவும் வரும். ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தியும் குழந்தைங்களுக்கு பூரியும் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். சப்பாத்திக்கு வரசின மாவுலையே பூரிக்கும் உருட்டி வச்சு ஒரு ரவுண்டான அச்சு வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்படி பண்ணுறதுனால பூரி ஷேப்பாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது பூரிக்கு தேவையான கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பல்லாரி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா குக்கரில் வேக போட்டு தோல்லாம் எடுத்து கிழங்க நல்லா மேஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போது பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு தாளித்து எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி எடுத்து நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை எடுத்து போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கல்லுப்பும் போட்டு வதக்கிக்கிட்டோன்னா நல்லா வதங்கி வந்துடும். இப்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சு கொதி வந்ததும் இறக்கிடலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயாச்சு. இதை பூரிக்கு கூடயும் சப்பாத்திக்கு கூடவும் வச்சு சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எங்களோட பாப்பா புக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.